அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹஸரத் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனாருக்கு உபதேசம் செய்தார்கள். மகனே, உலமாக்களுடன் அமர்ந்து உபதேசம் செய்வதை அவசியமாக கேள். மார்க்க மேதைகளில் தத்துவமாக மார்க்கத்தை பேசுபவர்களின் பேச்சை கவனித்து கேள். ஏனென்றால் இது போன்றவர்களின் பேச்சை கொண்டு அல்லாஹ் உள்ளங்களை உயிராக்குவான், மழை மூலம் பயிர்களை செழிப்பாக்குவது போல என்று அவர்கள் உபதேசம் செய்வார்கள். அதே போன்ற இப்னி அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பார்கள், சுவன பூங்காக்களில் நீங்கள் கடந்து சென்றால் நன்றாக மேய்ந்து கொள்ளுங்கள், பயன்படுத்தி கொள்ளுங்கள் என்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுவன பூங்காக்கள் என்றால் என்ன என்று சொன்னார்கள். சொன்னாங்க, உலமாக்களுடைய இல்முடைய மஜாலிஸ் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொன்னாங்க. ஆக நாம் உலமாக்களுடன் அமர்ந்து உலமாக்களுடைய உபதேசங்களை கேட்டு நம்முடைய உள்ளங்களை உயருள்ள உள்ளங்களாக ஆக்க வேண்டும்.